வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஏழு புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. நேற்று உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்றைக்கு தீவிர தாழ்வு பகுதியாக உருவெடுக்கிறது. தொடர்ந்து இலங்கை நோக்கி தீவிர தாழ்வு பகுதியாக நெருங்கி இலங்கை ஏறிய பிறகு மீண்டும் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக செயலிழக்கும். காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது வெல் மார்க்டு லோ பிரஷர் என்கின்ற நிலைக்கு வரைக்கும் கண்டிப்பாக தீவிரமடையும். இலங்கையை இலங்கையோட வடக்கு முனை மற்றும் தமிழ்நாட்டின் கரையை நெருங்கியதும் செயலிழந்து தெற்கு நோக்கி மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடற்பகுதியை நோக்கி திரும்பும். இதன் காரணமாக இந்த இலங்கை வரை ஏறி இலங்கை மீது ஏறி தமிழ்நாட்டின் கரையை நெருங்கி மன்னார் வளைகுடா, பாக்ஜலசந்தி மற்றும் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் வழியாக திரும்ப இருக்கிற இந்த நிகழ்வின் வழித்தடம் மற்றும் தீவிரத்தன்மையின் காரணமாக இருவேறு காற்று இணைவின் காரணமாக மழைப்பொழிவு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். நேற்றைக்கு அதாவது குமரி கடல் பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்த ஒரு காற்று சுழற்சி ஆறாம் தேதி இலங்கைக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் என்று சொன்னோம். இலங்கையில் நேற்றைக்கு கனமழை பொழிவு மலை பகுதிகளில் கொடுத்தது. தமிழ்நாட்டில் அது மேகமூட்டத்தையும் தூறலையும் கொடுக்கும் என்று சொல்லியிருந்தோம். அந்த தூறல் டெல்டா மாவட்டங்களில் ஆங்காங்கே கொடுத்தது. அது இன்றைக்கு அதிகாலை வரை கூட அந்த தூறல் காணப்பட்டது. நனைக்கும் மழைப்பொழிவு, லேசான மழைப்பொழிவு கூட சில இடங்களில் பொழிந்திருக்கிறது. அதே போல ஆங்காங்கே தூறலும் காணப்பட்டது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில். காரணம், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மேற்கே கேரளா மற்றும் அரபிக்கடல் பகுதியில் ஒரு வளிமண்டல சுழற்சி நீடிக்கிறது. அரபிக்கடல் நீடித்துக் கொண்டிருக்கூடிய வளிமண்டல சுழற்சி கேரளாவிற்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் தூறலையும், குமரி கடலில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி தமிழ்நாடு மற்றும் தமிழ்நாட்டின் பெரும்பாலான கடலோர மாவட்டங்களில், தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் தூறலையும் கொடுத்தது. இலங்கையில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது. இப்பொழுது புதிதாக உருவாகி கொண்டிருக்கூடிய நிகழ்வு, அதாவது தாழ்வு பகுதி தீவிர தாழ்வு பகுதியாக போகிற நிகழ்வு தீவிரமடையும் என்பதில் இந்த காற்று சுழற்சி அதோடு போய் இணைந்து விடும். ஆக குமரிக்கடல் காற்று சுழற்சி புதிய நிகழ்வோடு இணைந்து தீவிரமடைந்து இருபத்தி சரி மன்னிக்குவோம் வரக்கூடிய எட்டாம் தேதி இலங்கையில் மழைப்பொழிவை தொடங்கும்.
இலங்கையில எட்டாம் தேதி, அதாவது நாளை மதிய மழைப்பொழிவை இலங்கையில தொடக்கம். நம்ம ஏற்கனவே காலை எதிர்பார்த்திருந்தோம் இலங்கைக்கு. ஆனால் அதிகாலையில காலையில எங்க மழைப்பொழிவுன்னா கல்முனை பகுதிகளில் மழைப்பொழிவை தொடக்கம். நாளை வியாழக்கிழமை கல்முனை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில், அம்பாறை போன்ற பகுதிகளில் நாளை காலை மழைப்பொழிவை தொடக்கம். பிறகு நாளை மதியத்துக்குள்ளர இலங்கையின் ஒட்டுமொத்த கடலோரமும் தொடங்கிடும். ஒட்டுமொத்த வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் நாளை இரவு தான் தொடங்குகிறது. அதாவது கொஞ்சம் தாமதமாக வருது. வெள்ளி, அதாவது வியாழக்கிழமை எட்டாம் தேதி இரவு தான் ஒட்டுமொத்த வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் தொடங்குது. நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை தான் யாழ்ப்பாணம் காங்கேசன் துறையெல்லாம் தொடங்குது. யாழ்ப்பாணம் காங்கேசன் துறையெல்லாம் எப்போ தொடங்குது? அதாவது ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை தான் யாழ்ப்பாணம் காங்கேசன் துறை, நெடுந்தீவு, தலைமன்னார் போன்ற பகுதிகளுக்கு தொடக்கம். இதனால இந்த வேதாரண்யம் மற்றும் ராமேஸ்வரம் பகுதிக்கு எட்டாம் தேதி இரவு ஒன்பது பத்து நள்ளிரவுக்குள் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படக்கூடிய மழை மேகமெல்லாம் உருவாயிடும், தூறல் துளிகள் விடலாம். ஆனால் இருகாற்று இணைவால் தொடர் மழைப்பொழிவு தொடங்கும் நேரம் அதிகாலை அல்லது காலை நேரமாக இருக்கும் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை. அப்போ ஒன்பதாம் தேதி காலையில தான் வேதாரண்ய பகுதிக்கு மழை, ஒன்பதாம் தேதி காலையில் தான் ராமேஸ்வரம் பகுதிக்கு மழை. ஒன்பதாம் தேதி காலைக்கு பிறகு படிப்படியாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளுக்கு, குறிப்பாக ராமநாதபுரம் முதல் திருவள்ளூர் வரைக்கும் உள்ள கடலோர பகுதிகளுக்கு ஒன்பதாம் தேதி மதியத்திற்குள் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கினோம். மாலையில நல்ல மழைப்பொழிவாகவே மாறிடும் ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்களின் உள்பகுதி வரைக்கும். அன்றைக்கு வெள்ளிக்கிழமை ஒன்பதாம் தேதி இரவு அனைத்து மாவட்டங்களுக்குமே மழைப்பொழிவு தொடங்கினோம். ஆனால் நிகழ்வு அப்ப எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி இரவு இலங்கைக்கு கிழக்கே தான் இருக்கும். அது வரைக்கும் நெருங்கு, அது நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு இரு காற்று இணைவை ஏற்படுத்தி கொண்டிருக்கும். அப்போ ஒன்பதாம் தேதியில் நிகழ்வு எங்கே இருக்கும்னா இலங்கைக்கு கிழக்கு புறம் வடக்கு புறத்தில் இருக்கும், வடக்கு கிழக்கு புறம் வடகிழக்கு புறத்தில் இருக்கும். அதாவது யாழ்ப்பாணத்திற்கும் திரிகோணமலைக்கும் கிழக்கே இருக்கும், வடக்கு பகுதியில் வடகிழக்கு பகுதியில் இருக்கும். எப்போ? ஒன்பதாம் தேதி. பத்தாம் தேதி எங்க இருக்கும்னா நேரடியாக தமிழ்நாட்டோட டெல்டா மாவட்டங்களுக்கு மிகவும் நெருக்கமாகவும் வட இலங்கையை ஒட்டியும் வந்துடும் பத்தாம் தேதி. இது என்ன ஆகும்னா புயலோ அல்லது மண்டலமோ என்று பெரிய அளவிலே காற்று பாதிப்பை ஏற்படுத்துமோ என்றெல்லாம் அச்சப்பட தேவையில்லை. இது ஒரு தீவிர தாழ்வு பகுதி, மழை மேகங்களை குவிக்கும். அதாவது வடக்கு காற்று குளிர்காற்று, வடகிழக்கு காற்று ஓரளவு குளிர்காற்று, கிழக்கு காற்று நீராவி சுமந்து வரக்கூடிய பசிபிக் காற்று, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்றையும் பசிபிக் பெருங்கடல் காற்றையும் கொண்டு வந்து குளிர்விக்கும் அமைப்பை குளிர்விக்கும் காற்றுடன் இணைத்து குளிர்விக்கும் அமைப்பை நீராவியை நீராக மாற்றக்கூடிய ஒரு வா வானிலை செட்டிங் தான் இந்த நிகழ்வு. அதனால காற்று அச்சம் வேண்டாம். ஆனால் காற்று இருக்கும். எப்படின்னா சாதாரணமாக நேற்றைக்கு பெய்த மழையில் கூட நேற்றைக்கு இரவு தூறல் கொடுத்தது டெல்டாவில் கூட, அதில் கூட காற்று இருந்தது. இந்த காற்று தான் நெல்மணிகளை எல்லாம் சாய்த்திருக்கு. இப்போ பெரும்பாலும் அறுவடைக்கு தயாராக இருந்த நெல்மணி நெல் தானியங்கள் நெல் அதாவது க கதிர் அப்படியே சாய்ந்திருக்கு. ஆகவே இப்படிப்பட்ட காற்றோட மழை தான் இருக்கும். அப்ப நேற்று இரவு பெய்த மழைக்கு முன் வீசிய காற்று போல வரக்கூடிய ஒன்பதாம் தேதி மழை பெய்தால் கூட அது லேசான காற்றுடன் தான் இருக்கும். மழை தொடங்குவதற்கு முன்பே எட்டாம் தேதி காற்று லேசா அப்படியே கடற்காற்று விசு விசு விசுன்னு வீசிட்டே இருக்கும். ஒட்டுமொத்த கடலோர பகுதிகளில் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், வடகடலோரம்லாம். ஆக காற்று ஏன் இருக்குதுன்னா ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி இருக்கு, அது தீவிரமடைந்து தீவிர தாழ்வு பகுதியாக மாறப்போகிறது. அதனால முதல்ல எட்டாம் தேதியும் ஒன்பதாம் தேதி அதிகாலையும் குளிர்காற்றை கொடுக்கும். ஒன்பதாம் தேதி காலையிலிருந்து மழைப்பொழிவை ஏற்படுத்தும். ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பத்தாம் தேதி நல்ல மழைப்பொழிவை, கன மிக கன மழைப்பொழிவை ஒன்பதாம் தேதி இரவிலிருந்து பத்தாம் தேதி அதிகாலையெல்லாம் கன மிக கன மழைப்பொழிவை டெல்டாவிற்கு கொடுக்கும். ஏன்னா பத்தாம் தேதி அதிகாலை காலை பகல்லாம் இது வட இலங்கை மற்றும் டெல்டா மாவட்டங்களை ஒட்டி இருக்கும். இதனால தென்னை, திருவள்ளூர் மற்றும் செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை மற்றும் காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், அரியலூர் இதெல்லாமே நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கினோம். அதே போல காஞ்சிபுரம், அதே போல ராணிப்பேட்டை மாவட்டம், இன்னும் உள்ளே திருவண்ணாமலை மாவட்டத்தோட எல்லை வரைக்கும் கூட கள்ளக்குறிச்சி மாவட்டம் மற்றும் பெரம்பலூர் கூட மழைப்பொழிவு தொடங்கினோம். கடலூர் உள்பகுதி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் பத்தாம் தேதி. ஆக ஒன்பது மதியத்திற்கு மேல் உள்ளே தொடங்கும் மழை பத்தாம் தேதி தீவிரமடைந்து நன்றாக உள்ளே பத்தாம் தேதி மதியத்திற்கு மேலே, மதியம்லாம் பார்த்தீங்கன்னா கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், அதையும் தாண்டி ஆந்திர பகுதிக்கும் திருப்பதி, திருப்பதியும் தாண்டி நெல்லூர் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதே போல திருப்பதி வடக்கு நெல்லூர் வரைக்கும் உள்ளே பார்த்தீங்கன்னா வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மாவட்டம் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம்லாம் பத்தாம் தேதி நல்ல மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கினோம். பத்தாம் தேதி அதே நாளில் கள்ளக்குறிச்சி மாலையில், பத்தாம் தேதி மாலையில் இரவுல எல்லாம் கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர் மற்றும் சேலம், திருச்சி மற்றும் அப்படியே புதுக்கோட்டை, திண்டுக்கல் இதெல்லாம் பத்தாம் தேதி நல்ல மழைப்பொழிவாக மாறிடும். ஒன்பதாம் தேதி இரவுக்கு மேல் பத்தாம் தேதி அதிகாலையே மழை இருக்கு பல இடங்கள்ல. ஆனால் வெயிலுக்கு பிறகு மதிய மாலை நேரங்களில், ஏன்னா குளிர்காற்று சதவீதம் அதிகமாக இருக்கும், அப்போ வந்து வெயிலுக்கு பிறகுதான் அந்த மழைப்பிடிப்பு குளிர் அலை வந்து மழையாக மாறும். ஆனால் அது வரைக்கும் குளிராகவே இருக்கும். நிகழ்வு கடல்ல இருந்து காற்றை கொண்டு வந்து ஏற்றும் பொழுது கடும் குளிர் நிலவும். கடும் குளிர் அதிகாலை நேரத்தில் இருக்கும். வெயில் வந்ததுக்கு அப்புறம் சில இடங்களில் பனிப்பொழிவாகவும் இருக்கும். மழை மேகங்கள் உருவாக சாதகம் இல்லாத பொழுது அது பனியாக மாறும். எங்கன்னா ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி அதிகாலை நேரங்களில் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலையும் திருப்பத்தூர் மாவட்டம், தருமபுரி, பெங்களூரு, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குப்பம் இந்த பகுதியெல்லாம் பனிப்பொழிவு இருக்கும். பனிப்பொழிவு வெயிலுக்கு பின் அது மழைப்பொழிவாக மாறும். எல்லாத்தையும் நான் சொல்லிடுறேன் கேளுங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு மாதிரியா இருக்கும். ஆனால் பனி வந்துருச்சு, மூடுபனியாக இருக்கிறது என்று மழை வராமல் போய்விடுமோ என்ற கவலையில் நீங்கள் ஆழ்ந்துருவீங்க. ஏற்கனவே கடந்த முப்பத்தி ஒன்று ஒன்னாம் தேதி மழைப்பொழிவு அன்றைக்கு எப்படி தெரியுமா இருந்துச்சு? அதிகாலையில் கடுமையான பனிப்பொழிவு. சென்னையில் பத்து சென்டிமீட்டர் பெய்தது. ஆனால் அதே நாள் அதிகாலையில் கடுமையான மூடுபனி இருந்ததை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலே கடந்த முப்பத்தி ஒன்னாம் தேதி ஒன்னாம் தேதி மழைப்பொழிவு கொடுக்கும் பொழுதே அது நீலகிரி மாவட்டமாக இருந்தாலும் சரி, தேனியாக இருந்தாலும் சரி, தென்காசி மற்றும் பெரும்பும் தேனி மற்றும் திரு நீலகிரி மாவட்டம் எல்லாமே கடுமையான மூடுபனியாக இருந்தது. கடும் பனிப்பொழிவுக்கு பிறகுதான் மதிய மாலை மழைப்பொழிவு கொடுத்தது. அதே போலத்தான் அதிகாலை நேரத்தில் பனிப்பொழிவு இருந்தாலும் அந்த பனிப்பொழிவு வெயில் வந்ததும் பத்து பதினோரு மணிக்கு மேல மதிய மாலையில முன்னிரவில நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். ஆக டெல்டா மாவட்டங்களுக்கும் அதே தான். இந்த நிகழ்வு நெருங்கி வரும்பொழுது நாளை அதிகாலையில பனிப்பொழிவு இருக்கலாம். அது பனிப்பொழிவு மழைப்பொழிவுக்கு சாதகமானது. அதாவது மேகம் குளிர்ந்து மழை, அதாவது காற்று குளிர்ந்து மேகமாக மாறுவதற்கு பதில் பனியாக மேகமாக மாற சாதகம் இல்லாம சதவீதம் கூடுதல் குளிர்காற்று இருக்கும் பொழுது அது பனியாக பொழியும், குளிராக இருக்கும். அது அப்படியே வெயில் வந்ததும் வெப்பம் கிடைத்ததும் மழையாக மாறிவிடும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக பனி வந்துவிட்டது மழை வராது என்று நீங்கள் நினைவில் வர வைத்துக் கொள்ளக்கூடாது, நினைவுக்கு கொண்டு வரக்கூடாது. இதையெல்லாம் நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். காலநிலை எல்லாம் மாறி இருக்கிறது. ஆகவே பழைய காலத்தில் இயற்கையோடு இணைந்து வாழ்ந்த காலத்தை நாம் பேசிக் கொண்டிருக்க கூடாது. பனி வந்தாலும் மழை வரும், பனி வந்தாலும் மழை வரும் என்று ஆயிரம் முறை சொல்லியும் அடுத்த ஆண்டாவது இதை பேசாமல் இருங்கள் என்று கேட்டுக்கொண்டோம். நீங்கள் அதையே பேசிக்கொண்டு இப்பொழுது கூட அறுவடை செய்யாமல் மழை வரப்போகிறது என்பதை அறியாமல் பனி பொழிகிறது, சும்மா தூரும், நல்ல மழை, இனிமேல் மழை இருக்காது, வெயில்தான், பார்த்து கொள்ளலாம், அறுவடையை மெதுவாக செய்து கொள்ளலாம் என்றும் நிலக்கடலையை விதைக்கலாம், மழை வராது, இனிமேல் பனிதான் என்று நிலக்கடலை விதைப்பையும், அதுவும் குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் நிலக்கடலை விதைப்பு நடந்து கொண்டிருக்கு. நேற்றும் நடந்தது, இன்றும் தொடங்கி இருக்கிறார்கள் விதைப்புக்கு. இவையெல்லாம் உங்களுடைய முதலீட்டிற்கு நஷ்டம் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த மழை அமையும் என்பதை நான் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆகவே பத்தாம் தேதி பெய்யக்கூடிய மழை டெல்டா மாவட்டங்களுக்கும் வடகடலோரம் மற்றும் வட உள் மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பிடிப்பை கொடுக்கும். அப்போ பத்தாம் தேதி டெல்டா மாவட்டங்களை ஒட்டி இருக்கும் நிகழ்வு பத்தாம் தேதி இரவு பதினோராம் தேதி எல்லாம் கன மிக கன மழைப்பிடிப்பு காத்திருக்கு டெல்டா வடகடலோரம் வட உள் பகுதிகள் மற்றும் அப்படியே கர்நாடக எல்லையோரம் வரை இருக்கும். அப்படியே அந்த நிகழ்வு என்ன ஆகும்னா அப்படியே தெற்கு நோக்கி சரியும். அதாவது முன்னேறி முட்டி மோதி பார்த்து கடக்க முடியாமல் அடர்மிகு ஊடகம் கடக்க முடியாமல் என்ன ஆகும்னா உடனடியாக யாழ்ப்பாணத்துக்கு அருகில் நெருங்கி வந்து அப்படியே கோடியக்கரை முனை நெருங்கி வந்ததும் அந்த தீவிர தாழ்வு பகுதியானது பாக் ஜலசந்தி வழியாக மன்னார் வளைகுடா வழியாக குமரி கடல் பகுதியை நோக்கி பதினொன்னாம் தேதி பன்னெண்டாம் தேதி திரும்பிடும். ஆக பன்னெண்டாம் தேதி பதினொன்னாம் தேதி என்ன ஆகும்னா தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மழை தீவிரமடையும். புரியுதுங்களா? அப்போ ஆரம்பத்தில் அது டெல்டா மாவட்டங்களுக்கும் வடகடலோரம் வடவுள் பகுதிகளுக்கும் மழை பொழிவை கொடுக்கும். பிறகு தெற்கு தென்மேற்கு திசை நோக்கி திரும்பும் பொழுது தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு நிறைய, மேற்கு மாவட்டங்களுக்கு நிறைய மழை பொழிவை கொடுக்கும். இருந்த போதிலும் ஒன்பதாம் தேதி நெருங்கும் பொழுதும் ஒன்பதாம் தேதி நெருங்கும் பொழுதும் வட இலங்கை வந்து அமைந்திருக்கும் பொழுதும் பத்தாம் தேதியும் மழைப்பொழிவை மேற்கையும் தெற்கையும் ஆங்காங்கே கொடுக்கத்தான் செய்யும். ஏனென்றால் அரபிக்கடல் காற்று இருக்கும். இரு காற்று இணைவு எங்கே ஏற்படுகிறதோ அங்கெல்லாம் மழைப்பொழிவு இருந்து கொண்டுதான் இருக்கும். ஆக அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணாம் தேதியும் மழை இருக்கும். அப்பதான் அது குமரிக்கடலை விட்டு அரபிக்கடல் நோக்கி விலகி மாலத்தீவு பகுதியை நோக்கி போகும் பொழுது தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் தென் மாவட்டங்களின் தென்கோடி பகுதிக்கும் தென் மாவட்டங்களின் பல்வேறு பகுதிகளுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை, தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை தெற்கு கேரளாவில் பதிமூணாம் தேதியும் மழை இருக்கும். பதினாலாம் தேதி கூட தூறல் இருக்கும். அப்படியும் முற்றிலுமா விலகி போயிடாது. பதினாலாம் தேதி தூறல் இருக்கும். பொங்கல் அன்றைக்கு மழை வாய்ப்பு இல்லை. இந்த மழை வாய்ப்பு வரக்கூடிய பனிரெண்டாம் தேதி வரை கனமாகவும், பதிமூன்றாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு லேசாக மிதமாகவும், பதினாலாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு தூறலாகவும் இருந்து நிறைவடையும். ஆக ஒன்பதில் தாமதமாக காலைதான் தொடங்கும் மழை. ஒன்பது மதிய மாலையில் தீவிரமடையும். பத்தாம் தேதி நல்ல ஒரு தீவிர மழை. பதினொன்று பன்னெண்டு தெற்கு நோக்கி திரும்பி அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை. மன்னார் வளைகுடாவில் ஒரு நிகழ்வு அமைந்தால் எப்படி மழை இருக்கும் என்பதும் உங்களுக்கு தெரியும். ஆகவே அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்லதொரு மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் இது வந்து ஒரு தீவிர தாழ்வு பகுதியாக இருந்து செயலிழந்து ஒரு தாழ்வு பகுதியாகவும் குமரிக்கடல் போகும்பொழுது ஒரு காற்று சுழற்சியாகவும் தான் மாறிடும். காற்று சுழற்சியாகத்தான் அரபிக்கடல் நோக்கி பயணிக்கும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். அடுத்து வருகிறது விவசாயிகளுக்கான வானிலை எச்சரிக்கை. எந்த பணியை எப்படி செய்ய வேண்டும், மழைப்பொழிவு எப்படி இருக்கும், உங்கள் மாவட்டத்துக்கு எப்படி இருக்கும் என்பதை அடுத்ததாக ஒரு அறிக்கையாக சமர்ப்பிக்கிறேன். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.